நாங்கள் வந்து பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர ஒரு விஷயம் இது. எங்களோட முத்தரிப்புத்துறையில் 74வது மேதின விழா. இது வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் மிகவும் விமரிசையாக செஞ்சுட்டு வர விஷயம்.
காலமை திருப்பலியோடு ஆரம்பிப்போம். கடல் என்ற சீர் இல்லை, ஆனால் கடல் சீராக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு எங்க நிக்கிறேன்னு சொல்லி சொன்னா மன்னார் மாவட்டத்துல முத்தரிப்புத்துறை கிராமத்துல நிக்கிறேன். இந்த முத்தரிப்புத்துறை கிராமத்துல என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு உலக தொழிலாளர் தினத்தை எங்களுடைய முத்தரிப்புத்துறை மக்கள் சிறப்பாக கொண்டாடி வராங்க. அந்த வகையில இன்றைக்கு முதலாவது நிகழ்வா திருப்பலி இடம்பெற்று நிறைய ஆசீர்வாதங்கள் கடலோர மக்கள் அனைவருக்குமே வழங்கப்பட்டது.
இணைந்து கொள்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர்களாகிய குருக்களை, குறிப்பாக அருட்தந்தை தேவராஜன் பீரிஸ் அவர்களையும் அருட்தந்தை லாரன்ஸ் லியோன் அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு இத்திருப்பலிக்குள்ளே கடந்து செல்வோமாக.
திருப்பாடலிருந்து ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் அனைவரும் பேறு பெற்றோர்.
பூமியில் வாழ்ந்திடும் யாரிலும் முன்னிலை உயர்ந்தது அவராலே.
திருப்பலி முடிஞ்ச உடனே இந்த படகுல சூசையப்பர் சிலுவத்தை ஏற்றி இந்த மக்கள் தொழில் செய்யற அனைத்து கடற்பரப்பிலையும் இந்த படகானது சென்று சூசையப்பர் சிலுவத்தை உயர்த்தி அனைத்து ஆசீர்வாதங்களையுமே அந்த படகுகளுக்கும் அந்த மக்களுக்கும் வழங்கி வாரது இந்த மே தினத்தில முதல் நிகழ்வா ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதம் மிக்க நிகழ்வா இது காணப்படுது.
இன்பம் வேகமா போய், இன்பம் வேகமா போய் அந்த பக்கத்தால விடணும் போட்டை. நடுவுல சிறுவ போட்டை விட்டு.
கொஞ்சம் முன்னே போனா.
இந்த தாயப்பட்டோட்டை கத்தியா.
அதனைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட மைதான நிகழ்வுகள், மரதன் ஓட்ட நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டுகள் என பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இன்று காலையிலிருந்து மாலை வரை எங்களுடைய முத்தரிப்புத்துறை மைதானத்திலே நடைபெற இருக்குது. ஆகவே அனைத்து விடயங்களையும் நீங்கள் காண வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா இணைந்திருங்கள். இந்த வீடியோவை தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆதரவாளர்கள் அனைவருமே இதுவரைக்கும் நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னா மறக்காம போய் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவை எனக்கு தாங்க. Thank you so much.